ஆபரேஷன் சிந்தூர் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால பகல்காம்ல ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது, பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதலுக்கு கண்டிப்பா நாங்க பதிலடி தருவோம், பழிக்கு பழி வாங்குவோம்னு நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருந்தாரு. நீங்க இப்போ ரீசெண்டா செய்திகளை பார்த்திருக்கலாம், இந்தியாவுக்குள்ள பல இடங்கள்ல போர் ஒத்திகைகள் பார்க்கப்படும்னு. நாம எல்லாருமே என்ன நினைச்சோம், இந்தியாவுக்குள்ள போர் ஒத்திகைகள் பார்க்க போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா நம்முடைய ராணுவம் பன்றிஸ்தான்ல POKல போர் ஒத்திகைகள் பார்த்திருக்காங்க. இந்த பன்றிஸ்தான் ஒரு இஸ்லாமிய பயங்கரவாத நாடு. அதை நான் சொல்லிதான் தெரியணும்லாம் ஒண்ணும் கிடையாது. பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளை பல முறை சொல்லியிருக்கானுங்க. பன்றிஸ்தான்ல பல பயங்கரவாத கட்டமைப்புகள் இருக்கு. அந்த இடங்கள்ல நம்முடைய ராணுவம் துல்லியமான ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. எந்தெந்த இடங்கள்ல எதை மாதிரியான தாக்குதல் நடத்தியிருக்காங்க, அந்த இடங்கள்ல இதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான பயங்கரவாத சதிகள் நடந்திருக்கு அப்படிங்கிறது குறித்து தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த மிஷினுக்கு ஏன் ஆபரேஷன் சிந்தூர்னு வச்சாங்க அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பகல்காம்ல இருந்த சுற்றுலா பயணிகளை நீ ஹிந்துவா, உனக்கு களிமா தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு ஹிந்துன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா சுட்டு கொன்னு இருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம பேண்டை இறக்கி சுன்னத்து பண்ணிருக்காங்களா அப்படின்றத செக் பண்ணி இவன் இஸ்லாமியன் கிடையாது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா தான் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அந்த சுற்றுலா பயணிகளை, அப்பாவி சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்னு இருக்கானுங்க. பாரத நாட்டின் பெண்களின் குங்குமத்தை இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அழிச்சிருக்கானுங்க. அதாவது நம்ம நாட்டுல ஒரு கலாச்சாரம் இருக்கு, கணவனை இழந்த பெண்கள் குங்குமத்தை வைக்க மாட்டாங்க. அப்படி பாரத பெண்களின் குங்குமத்தை அழிக்க காரணமா இருந்த இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் கொடூர தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக இந்த மிஷினுக்கு நம்முடைய அரசாங்கம் ஆபரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சிருக்காங்க. இது அபிஷியலா அரசாங்கமும் சொல்லியிருக்கு. இத மாதிரி இந்திய அரசு எடுத்த பல ஆபரேஷன்களுக்கு அவங்க வச்ச பெயர்கள்லாம் பாருங்களேன், அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்கும். நம்ம நாட்டினுடைய ஆயுதங்கள், தளவாடங்கள், போர்க்கருவிகள் இதுக்கெல்லாம் வச்சிருக்கக்கூடிய பெயர்களை மட்டும் பாருங்களேன், அதுல நம்முடைய ரூட் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய பல இஸ்லாமியர்கள் தேச விரோத கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்திய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக கருத்துக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா ராணுவத்தை குறித்தும் இந்திய அரசை குறித்தும் கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு பதிலடி தரும் விதமாக ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒரு மிஷனை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க இல்லையா, அந்த செய்திக்கு கீழே வந்த ஒரு இஸ்லாமியருடைய கமெண்ட்டை மட்டும் காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. அட்வொகேட் SA Siddique, ஓகேங்களா, அட்வொகேட் SA Siddique இவர் என்ன சொல்லியிருக்காரு, போர் ஒத்திகை என்ன சொல்லிவிட்டு நிஜ போரை துவக்கியுள்ளீர்கள். சின் டோர், சின் டோர், பாவத்தின் கதவுகளை திறந்து விட்டுள்ளீர்கள். மக்களே, உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிக்கும் நெத்தியான்குக்கள் உலகில் அதிகம் பேர் உள்ளனர். ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிக்கும் நெத்தியான்குக்கள் உலகில் அதிகம் பேர் உள்ளனர். இந்த இஸ்லாமிய தீவிரவாத பன்றிகள் நம்ம நாட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு இங்க இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை சுட்டு கொள்வானாங்களாமா. அதுக்கு நாம பதிலடி கொடுத்தா ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக இத மாதிரி அரசியல் இவங்க பண்றாங்க அப்படின்ற மாதிரி இவனுங்க உருட்டுவானுங்களாமா. இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நம்ம நாட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு இங்க இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை சுட்டு கொல்வானுங்களாமா. அதுக்கு நம்முடைய அரசாங்கமானது தக்க தகுந்த பதிலடியை கொடுத்தாங்கன்னா, அதற்கு எதிராக நடவடிக்கைகள் எடுத்தாங்கன்னா, அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக இது மாதிரிலாம் அரசியல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இவன மாதிரி இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் உருட்டுவானுங்களாமா. ஏண்டா பரதேசிகளா, இதே மாதிரியான கருத்தை இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தும் போது ஏன்டா சொல்ல மாட்டேன்றீங்க? தேச துரோகி பன்றிகளா, உங்களுக்கு பன்றிஸ்தான் மேல அவ்வளவு அக்கறை இருக்குன்னா அங்கேயே போக வேண்டியதானே, பன்றிஸ்தான்லயே போய் செட்டில் ஆக வேண்டியதானே? ஏன்டா பாரதத்துல இருக்கீங்க, ஏன்டா இங்க இருக்கிறீங்க? பஹல்காம் தாக்குதலின் பொழுது இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஒரு லேடி கிட்ட என்ன சொன்னானுங்க? போய் மோடி கிட்ட சொல்லுன்னு தானே சொன்னானுங்க. டேய் பயங்கரவாதிகளா, இஸ்லாமிய பயங்கரவாதிகளா, மோடி கிட்ட சொல்லியாச்சு. இப்போ அதுக்கான பதிலடிகளை பார்த்துட்டு இருக்கீங்க தானே? எப்படி பதிலடி நல்லா இருக்குதா? நம்ம ராணுவம் கொடுத்த பதிலடியில அங்க இருக்கக்கூடிய பல மசூதிகள் இடிஞ்சு போயிருக்கு, தரமட்டமாயிருக்கு. அதை பார்த்து அங்க இருக்கக்கூடிய பன்றிஸ்தான் பயங்கரவாதிகள் பயங்கரமா கத்தி கதறி அழுது வீடியோ எல்லாம் போட்டுட்டு வரானுங்க. ஐயோ மசூதி எல்லாம் போயிடுச்சு, ஐயோ மதராசாக்கெல்லாம் போயிடுச்சு, ஐயோ இத்தனை பேர் கொன்னுட்டானுங்களே அப்படின்ற மாதிரி கதறிட்டு இருக்கானுங்க. பன்றிஸ்தான் மீது நம்முடைய ராணுவம் தாக்குதல் நடத்திருக்கு. அதனால அங்க இருக்கக்கூடிய பன்றிகள் கதறானுங்க, கத்துறானுங்க, அழறானுங்க. அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய Local பன்றிகள் ஏன் கதறானுங்க, ஏன் அழறானுங்க? இந்த மோடி அரசு மனிதாபிமானம் இல்லாம நடந்துக்குது அப்படின்ற மாதிரி வேற கத்திட்டு இருக்கானுங்க. ஏண்டா அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அப்பாவி பொதுமக்களை கொன்னு குவிக்கும் போது நீங்க எல்லாம் எங்கடா போனீங்க, என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க? அப்பெல்லாம் எங்கடா போச்சு உங்களுடைய மனிதாபிமான பாடம் எல்லாம்? பதிலடி கொடுக்கும் போது மட்டும் ஓடி வந்துடுறீங்க சிம்பத்தியை கிரியேட் பண்றதுக்கு. இங்க இருக்கக்கூடிய ஒரு சில Local பன்றிகளுக்கு அவங்களுடைய விசுவாசம் எப்பவுமே பன்றிஸ்தான் மீது மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் அந்த காலத்திலேயே நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் சரியா இவனுங்களை பத்தி சொல்லியிருந்தாரு. அம்பேத்கர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் 100க்கு 100 சரியான பாயிண்ட். இந்த 21ஆம் நூற்றாண்டுல மத ரீதியில ஹிந்து முஸ்லிம் என்ற மத ரீதியில நடக்கக்கூடிய முதல் போர் இது, அபிஷியல் போர் இது. இந்தியா மீது இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள், பன்றிஸ்தான் பயங்கரவாதிகள் ஏகப்பட்ட முறை தாக்குதல் நடத்திருக்கானுங்க, பயங்கரவாத தாக்குதல் நடத்திருக்கானுங்க, பல பேரை கொன்னு குவிச்சிருக்கானுங்க. ஆனா அந்த காலகட்டத்துல எல்லாம் காங்கிரஸ் என்ன பதிலடி கொடுத்தாங்க, என்ன மாதிரியான பதிலடியை கொடுத்தாங்க? ஒண்ணுமே கிடையாது. காங்கிரஸ் எந்த ஒரு பதிலடியும் பெருசா கொடுத்ததே கிடையாது. இத மாதிரி பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தும் பொழுது காங்கிரஸ் உடைய ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அமெரிக்காவுக்கு ஓடி போயிட்டு இருந்தாங்க. அமெரிக்காவுடைய காலை பிடிச்சு கதறிட்டு இருந்தாங்க. ஆனா எப்போ பாஜக ஆட்சிக்கு வந்தாங்களோ அப்போத்திலிருந்து பயங்கரவாதிகளுக்கு தக்க தகுந்த பதிலடிகளை கொடுத்துட்டே தான் இருந்திருக்காங்க. உரி அட்டாக் ஆனதுக்கு அப்புறமாவும் சரி, புல்வாமா அட்டாக் ஆனதுக்கு அப்புறமாவும் சரி, இதோ இப்போ இந்த பஹல்காம் அட்டாக் ஆனதுக்கு அப்புறமாவும் சரி, இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு என்ன மாதிரி பதிலடி கொடுத்தா அவங்களுக்கு புரியுமோ அப்படி பதிலடியை கொடுத்துட்டு வராங்க. அதுலயும் இந்த ஆபரேஷன் சிந்தூர் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வேற லெவல். நம்முடைய இந்திய ராணுவம் பன்றிஸ்தான் மற்றும் POKல இருக்கக்கூடிய 9 முக்கியமான பயங்கரவாத கேம்புகளை, பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய கேம்புகளை துல்லியமா கணக்கு போட்டு ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. மொத்தமா அந்த இடத்தை முடிச்சு விட்டுருக்காங்க. அந்த 9 பயங்கரவாத கேம்புகளை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அந்த 9 இடங்கள் என்னென்ன இடங்கள் அப்படின்றத பத்தி பாருங்க.
Bahawalpur JEM headquarters, Muridke LET camp, Gulpur LOC Poonch Rajouri, Sawai POJK LET camp, Bilal camp JEM launch pad, Kotli LET camp, Barnala camp, Sarjal JEM camp, Mehmoona Hizbul camp. இந்த 9 இடங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடங்கள். பல பயங்கரவாதிகள் இந்த இடங்களை தான் பதுங்கி இருக்கானுங்க. இங்கதான் அவனுங்க பயிற்சியும் பண்ணியிருக்கானுங்க. இப்ப நான் சொன்ன இந்த இடங்கள் எல்லாமே பன்றிஸ்தான் அரசால மறைக்கப்பட்டிருந்த பயங்கரவாத இடங்கள். இஸ்லாமிய பயங்கரவாதிகள் இந்த இடங்களை தான் பதுங்கி இருந்தானுங்க. இங்கதான் ஒளிஞ்சிட்டு இருந்தானுங்க. இந்த இடங்களை தான் அவனுங்க ட்ரைனிங்கும் எடுத்திருக்கானுங்க. பல பயங்கரவாத சதி திட்டங்களும் இங்கதான் போட்டிருக்கானுங்க. இப்போ அந்த இடமானது இந்திய ராணுவத்தால துடை தெரியப்பட்டிருக்கு. அங்கிருந்த பல பயங்கரவாதிகள், கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் 72 கன்னியர்களை நோக்கி ஜன்னத்துக்கு பயணம் மேற்கொண்டிருக்கானுங்க. இந்த 9 பயங்கரவாத கேம்புகள்ல மத போதனைகள், மதத்தை பரப்புவது பற்றின ஆலோசனைகள், மற்ற நாடுகள் கிட்ட இருந்து நிதியை வாங்குறது, அந்த நிதியை செலவு பண்றது, இஸ்லாமிய மத பிரச்சாரம் பண்றதுன்னு சொல்லி முழுக்க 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 இஸ்லாமிய மத அடிப்படையில பல அடிப்படைவாத காரியங்கள்ல பன்றிஸ்தான் அரசனுடைய உதவியோட இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பல வேலைகள்ல ஈடுபட்டிருக்கானுங்க. நம்முடைய அரசானது இந்த பன்றிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்றத அபிஷியலா சொன்னதுக்கு அப்புறமாவும், பல ஆதாரங்களை வச்சு அபிஷியலா அவங்க டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறமாவும் இங்க இருக்கக்கூடிய பல பன்றிஸ்தான் ஆதரவு பன்றிகள் அதை ஒத்துக்கவே இல்லை. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட அது குறித்தான செய்திகள்ல போட்டுட்டாங்க. ஆனாலும் அந்த செய்தியுடைய கமெண்ட்ஸ்ல கூட இங்க இருக்கக்கூடிய பன்றிஸ்தான் ஆதரவாளர்கள் ஒத்துக்கவே இல்லை. இதெல்லாம் ஃபேக் நியூஸ், இதெல்லாம் நாங்க நம்ப மாட்டோம், இதுல வேற எப்பயோ நடந்தது அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ உளறிட்டு வரானுங்க. இவனுங்க ஒரு பக்கம் இது மாதிரி கதறிட்டு இருக்கானுங்க. ஆனா பன்றிஸ்தானுடைய அரசாங்கமானதே அபிஷியலா சொல்லியிருக்கானுங்க, இத மாதிரி இந்தியா அங்க மேல தாக்குதல் நடத்திருக்காங்க, அதுக்கு கண்டிப்பா நாங்க பதிலடி தருவோம்னு பன்றிஸ்தான் அரசே சொல்லியிருக்கு. பன்றிஸ்தான் ஊடகம்ல அழுதுகிட்டே இந்த தாக்குதலை குறித்து செய்தி எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனாலும் பாருங்க, இங்க இருக்கக்கூடிய பன்றிஸ்தான் ஆதரவாளர்கள் இந்த விவகாரம் குறித்து ஒத்துக்கவே மாட்டேன்றானுங்க.
आपके मासूम जो शहीद हो रहे हैं उनसे अल्लाह की मुलाकात होगी, दुनिया में उन पर क्या बीती इस पर भी बात होगी। खुदारा अपने मासूमों को तलकीन कीजिएगा कि वो अल्लाह से हमारी शिकायत ना करे, बल्कि अल्लाह से ये दरख्वास्त करे कि वो हमारे जैसे कमज़ोर ईमान वालों को ताकत अता करे, क्योंकि हम भूले हुए हैं, हम भूले हुए हैं कि मनफत एक है।
9 இடங்கள் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த இடங்கள் இருந்துதான் பல பயங்கரவாதிகள் உருவாயிருக்கானுங்க. இந்தியால நடத்தப்பட்ட பல பயங்கரவாத தாக்குதல்கள் அங்கிருந்து தான் திட்டம் போடப்பட்டிருக்கு. பல வருஷமா மதராசாக்கள் போர்வையில அவனுங்க இத மாதிரியான கேடுகெட்ட காரியங்களை தான் செஞ்சிட்டு இருக்கானுங்க. பல பயங்கரவாத அமைப்புகளுடைய ஹெட் குவார்டர்ஸ் இங்கதான் இருந்திருக்கு. இப்போ அந்த இடமானது தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. ஆஸ் எ இந்துஸ்தானியா இதை விட பெருமைப்படுறதுக்கு வேற என்னங்க வேணும்? நம்ம நாட்டிற்கு எதிராக சதி வேலைகளில் ஈடுபட்டவங்களுடைய இடங்கள் தரைமட்டமாக்கி இருக்கு. இந்த செய்தியை விட வேற என்ன செய்திங்க நமக்கு சந்தோஷத்தை தரப்போகுது? இந்தியாவினுடைய ராணுவ படை, கப்பற்படை, விமானப்படை இத மாதிரி முப்படைகளும் ஒன்றிணைந்து இந்த பன்றிஸ்தான் மீது தரமான துல்லியமான தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
ரொம்ப ரொம்ப துல்லியமான ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்தியாவினுடைய இந்த பதிலடி தாக்குதலுக்கு இந்தியாவில இருக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சிகளுமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், பிஆர்எஸ், டிஎம்சி, dmk சொல்லி எல்லா எதிர்கட்சிகளுமே ஒன்றிணைந்து இந்தியா எடுத்த இந்த நடவடிக்கைக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அபிஷியலா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. வேற வழியே கிடையாது, சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். சப்போர்ட் பண்ணாம இந்த விஷயத்துலயும் அவங்க கேவலமான அரசியல் பண்ணாங்கன்னா அதனுடைய பின்விளைவுகள் கனவுல கூட நினைச்சு பார்க்காத அளவுக்கு அவ்வளோ மோசமா இருக்கும். அதெல்லாம் அவங்களுக்கும் நல்லாவே தெரியும். அதனாலதான் இந்த விவகாரத்துல அவங்க அரசியல் பண்ணாம இந்தியா எடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கைக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என்னதான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்தியா தீவிரவாதத்திற்கு எதிராக எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு நாங்க எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவோம், உறுதுணையா இருப்போம்னு சொல்லியிருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் அடங்க மாட்டேன்றானுங்களே. பன்றிஸ்தான் ஆதரவு நிலைப்பாடோடு தானே அவனுங்க இருக்கானுங்க. இதே மாதிரி இருக்கக்கூடிய தேச விரோத பன்றிகளுக்கு எதிராக தமிழக அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க போகுது? தமிழக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு தெரியல. பட் இங்க இருக்கக்கூடிய இந்த Local பன்றிகள் சேவ் பன்றிஸ்தான் அப்படின்ற ஒரு விஷயத்த இதுக்கப்புறமா சொல்ல போறானுங்க. அதை ட்ரெண்டும் பண்ணுவானுங்க. அதை மாதிரி ட்ரெண்ட் பண்றதுக்கு எல்லா பன்றிகளும் தயாராகுங்கடா. ஏன்னா நீங்க கதற வேண்டியது இன்னும் அதிகமா இருக்கு. இப்பதான் நம்முடைய அரசாங்கமானது இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் பண்ண வேண்டிய வேலை நிறைய இருக்கு. சோ கதறத்துக்கு தயாரா இருங்க. சோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த வீடியோ போல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.